அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். நான் உங்கள் Brindavan Prabhu, Brindavan Prabhu YouTube சேனலுக்காக ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். படத்துடைய பெயர் காடுவெட்டி. மிக பவர்ஃபுல்லான ஒரு பேர் காடுவெட்டி அப்படிங்கிறது. அது காடுவெட்டி குரு அவர்கள் அப்படின்னா நிறைய பேருக்கு, பல லட்சம் இளைஞர்களுக்கு தெரியும். பல லட்சம் இளைஞர்களுக்கு வந்து அவர் முன்னுதாரணமாக வாழ்ந்திருக்காரு, வாழ்ந்து இருந்தார் அப்படின்னு சொல்லணும். அந்த பவர்ஃபுல்லான அந்த காடுவெட்டி கே கேரக்டரை, அந்த படத்தை எப்படி கொடுத்துருக்காங்க, எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த ரிவ்யூவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காடுவெட்டி படம் திரு சோலை ஆறுமுகம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு. ஸ்ரீகாந்த் தேவா இசையமைச்சிருக்காரு. ஆர் கே சுரேஷ் வந்து அந்த காடுவெட்டி கேரக்டராக படத்தில் நடிச்சிருக்காரு. மற்றும் பல நடிகை நடிகைகள், நிறைய தெரிந்த முகங்கள் எல்லாமே நடிச்சது வெளிவந்திருக்க காடுவெட்டி படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படத்தில் கதை அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, ஆரம்பமே வந்து ஒரு ஒரு சிட்டி லவ்வில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு காதல் ஜோடி எப்படி சேர்றாங்க அப்படிங்கிறத காட்டிட்டு, இதே வில்லேஜில் நடந்தால் அந்த காதல் எப்படி முடியுது அப்படிங்கிறத டூ பேரலல் சைடையும் கா நல்லா இது பண்ணி நோட்டிஃபை பண்ணி நமக்கு ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு சோலை ஆறுமுகம் டைரக்டர் அவர்கள். இது இதுதான் க படத்துடைய மையக்கரு. இதில் வந்து காடுவெட்டி அந்த கேரக்டர் எப்படி வருது, அந்த கேரக்டருடைய பின்புலங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத விரிவாக தான் இந்த படம் சொல்லுது. படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னோம்னா, காடுவெட்டி படத்தில் அந்த கேரக்டராக வரக்கூடிய சுரேஷ் அவர்கள் ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் அவர் வில்லனாக இருக்கும்போதே மிக சிறப்பாக பண்ணுறவர். இந்த ஹீரோவாக இருக்கிறதுனால நல்ல டபுள் வெயிட்டை அடித்து பஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் பறக்க விட்டு தூள் கிளப்புறாரு. அனல் பறக்கும் காட்சிகள் ரசிகர்களுக்கு விருந்தா அமைஞ்சிருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சண்டை பயிற்சி மிக சிறப்பாக அமைந்துள்ளது. படத்தோட முதல் ப்ளஸ் பாயிண்ட் அது. அவருடைய நடிப்பும் மிக அருமையாக இருக்கிறது. படத்துடைய இரண்டாவது ப்ளஸ் பாயிண்ட், காடுவெட்டி அந்த கேரக்டர் வந்து அவருடைய ஆசனாக கருதக்கூடிய ஐயா அவர்களோடு அவங்க ரெண்டு பேரும் பழகிறது, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற பந்தங்கள், இதெல்லாம் வந்து படத்தில் வர சீன்கள் அனைத்தும் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பிடிப்பு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆசான்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு நல்லதுக்கு போராடணும் அப்படிங்கிறதும், ஒரு சில விஷயங்களை பொறுத்து போகிறதும், சில விஷயங்களை வந்து ஐயா நீங்கள் இருங்க ஐயா நான் போகிற முன்னாடி அப்படின்னு அவர் போகிறது, ஒரு குரு சிஷ்யனுக்கு உண்டான அந்த ஒரு சிநேகிதத்தை அழகாக சொல்லியிருக்காரு திரு சோலை ஆறுமுகம் டைரக்டர் அவர்கள். அந்த ஐயா கேரக்டரில் நடித்தவரும் ஒரு கச்சிதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீகாந்த் தேவாவோட இசை. இசை வந்து நல்லாவே எல்லா இடத்துலையுமே வந்து கூஸ்பம்ஸ் வர சீன்ஸுக்கு எல்லாமே வந்து ரிஸ்க் எடுத்து போட்டிருக்காரு. தேனிசை தென்றல் தேவா அவர்களுடைய மகன் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் நம்ம பாராட்டி ஆகணும். படத்தை வந்து கிரிப்பாக கொண்டு போகிறதுக்கு அது ஒரு நல்ல காரணமாக அமையுது.
இது எல்லாமே படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்டுகள். படத்தில் மைனஸ் பாயிண்ட்டுகள் அப்படின்னு நம்ம சொல்ல போனோம்னா, முதல் விஷயம் மைனஸ் பாயிண்ட் இல்லாமல் இருக்காது. இரு ஏன்னா எந்த எல்லா படத்துக்குமே நம்ம குறைகள் கண்டுபிடிக்கிறதான விமர்சனம். அதனால் இந்த படத்துக்கும் மைனஸ் பாயிண்ட்டுகள் இருக்கிறத நம்ம சொல்லணும். அந்த பேரலல் யூனிவர்சல் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, சிட்டி காதல் அந்த வில்லேஜ் காதல் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்தில் தெளிவாக சொ வார்த்தைகளால் சொல்லப்பட்டது. படமாக எடுக்கும்போது சில இடத்துல திரைக்கதைகளில் சில குழப்பங்களை வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அது ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க டக்குன்னு அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. ஒரு வில்லேஜ் பீப்புள் அப்படிங்கும்போது இந்த ரெண்டு இடத்துலையும் இது ஒரே மாதிரி இவங்க இந்த பக்கம் இதாகிறாங்க, அந்த பக்கம் இதாகிறாங்க, எப்படி ஜாயிண்ட் ஆகுது, இதில் ஒரு குழப்பங்கள் திரைக்கதையில் இருக்கிறது தவிர்க்க முடியல. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய சூட்சமம் கிடையாது. இல்லை ஒரு ஜென்ரலான ஆடியன்ஸ் பார்க்கும்போது அது ஒரு சிறிய குழப்பத்தை கொடுக்குது. அது ஒரு இது படத்துக்கு ஒரு சிறிய ஒரு பின்னடைவை நம்ம பார்க்கலாம். அதற்கு மேலே நம்ம சொல்ல போகணும்னா படத்தில் வந்து நம்ம எடிட்டிங் எடிட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்திருக்கலாம். சொல்ல வந்த விஷயங்களை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல கத்திரிகள் போட்டிருந்தா படம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்திருக்கும். அதுவும் இல்லாத படத்தில் வர பாடல்கள் வந்து நிறைய பாடல்கள் வர மாதிரி ரசிக்கும்படியாக இருந்தாலும் தொடர்ந்து ஒவ்வொரு கேரக்டர் இன்ட்ரடக்ஷனுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் பாடல்கள் வர்றது சில இடத்துல சலிப்புகள் தரு தருவதே தவிர்க்க முடியதில்லை. மற்றபடி பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கிற சினிமாவில் ரொம்ப வக்கரங்களையும் நம்ம மது கலாச்சாரத்தையும் பரப்புகிற காலத்தில் இப்படி ஒரு படம், இது இந்த படத்துக்கு நிறைய பேர் இதெல்லாம் ப்ரீச்சியாக இருக்குது, அதாவது ரொம்ப போதனையாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எங்கே நல்லது இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அதுக்கு குரல் கொடுக்குற ஒரு கேரக்டர்கள் வரும்போது அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஏன்னு தெரியல, எடிட்டிங்கில் நிறைய சாரி சென்சாரில் ஏகப்பட்ட கத்திரிகள் போட்டிருக்காங்க. ஐயா அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் கட்டிங் போட்டிருக்கிறாங்க. அது நடுநிலையாக சென்சார் இருக்குது அப்படிங்கிறது சில சமயத்தில் நமக்கு நிறைய படங்கள்ல கேள்விக்குறியாக இருந்திருக்கு. இந்த படத்துலையும் அந்த விஷயங்கள் வருது. ஒரு இதெல்லாம் ஒரு ஜென்ரலான வேர்டு தானே. ஐயாங்கிறது ஒரு ஜென்ரலான வேர்டு, வீரன் அப்படிங்கிறது ஜென்ரலான வேர்டு, மாவீரன்கிறது ஒரு சொல்லாடல். அது படமே வந்திருக்கு மாவீரன்னு, தமிழில் ஒரு படம் வந்திருக்கு, தெலுங்குல ஒரு படம் வந்திருக்கு. அது எல்லாமே வந்து கொஞ்சம் அது நெகட்டிவாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. படம் பார்க்கும்போது அந்த டைலாக் அந்த பஞ்சியாக இருந்ததுன்னா இன்னும் அது நல்லா வெயிட்டாக இருந்திருக்கும். கடைசியாக சுபம் எல்லாமே நடந்து முடிஞ்சு ஒரு தியாகத்தோடு வந்து அந்த காடுவெட்டி படத்தை முடிக்கிறாங்க. ஒரு தெளிவான ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குறதுக்கு உண்டான அத்தனை அம்சங்களும் இந்த படத்தில் இருக்குது. இருக்குது சிறு சிறு பிழைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா முதல் இயக்குனர் அப்படிங்கும்போது இது எல்லாமே தாண்டி அவருடைய உன்னதமான ஒரு வெளிப்பாடு, சமூகத்தின் மீது அக்கறை, அதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். எவ்வளவோ த மறைமுகமான ஒரு பூடகமான விமர்சனங்கள் எவ்வளவோ இருந்தாலும் என் மனசில் நான் பட்டதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இதுதான் நம்ம காடுவெட்டி படத்தோட விமர்சனம். இது எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்க யூத்ஸ் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். பிடிக்குது பிடிக்கலாத அப்பாற்பட்டு இதில் சொல்ல வேண்டிய மது ஒழிப்பு கலாச்சாரம் இது எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். பெண்கள் எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்கள். இந்த படத்துடைய ரிவ்யூக்கு அப்புறம் நம்ம நம்ம பிருந்தாவன் யூடியூப் சேனலில் இனிமேல் திரும்பி அதிகமாக வளம் வரலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ கொஞ்சம் வாக்கிங் இதெல்லாம் போய் கொஞ்சம் எல்லாம் ஸ்லிம் ஆகி ரெடி ஆகிட்டு இருக்கோம். நம்ம சேனல் இனிமேல் ரெகுலராக நீங்கள் பார்க்கலாம். நான் அடிக்கடி ப்ரோக்ராம்ஸு. அதனுடைய முன்ன உதாரணமாக நம்ம இப்போ வந்து ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? அதில் வந்து சென்னை, மும்பை, பெங்களூர் யார் யார் கூட எப்போ விளாண்டாலும் அந்தந்த மேட்சுக்கு அன்னைக்கு இரவோ அல்லது அடுத்த நாள் காலையிலையோ அதுக்குண்டான விமர்சனமோ ஒரு கேலி கூத்தான விஷயங்களோ நானும் என்னுடைய மகன் தன்விஷும் பண்ணலான் இருக்கோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனும் இப்போ நிறைய கற்றுக்கிட்டான் தன்விஷும். ஏகப்பட்டது வாக்குவாதம் பண்ணுறான், விவாதங்கள்லாம் நடக்குது. அதெல்லாம் உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணி அந்த காமெடி உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். கண்டிப்பாக உங்களை அந்த ஒரு விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி. என்றும் உங்கள் ஆதரவு தேவை. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல விமர்சனம் மற்ற ஒரு நல்ல விஷயங்களை உங்களை சந்திக்கிறோம். நன்றி. Brindavan Prabhu. Thank you.